அனைவருக்கும் வணக்கம். guru peyarchi நட்சத்திர பலன்கள் 2025. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவார். அதாவது மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார். ஃபைனலா ஆகஸ்ட் 13ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவார். அதன் பிறகு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே 14ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சுமார் ஒரு 158 நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீடெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்க்கலாம். 15வது நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் வரும். ராகு பகவானுடைய நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய ராசியில ராகு பகவானுடைய நட்சத்திரம் தான் சுவாதி நட்சத்திரம். நம்முடைய ஜனனகால ஜாதகத்துல நம்ம பிறந்த போது முதல் திசையாக இந்த ராகு திசை தான் நமக்கு வந்திருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா ராகு திசை தான் உங்களுக்கு முதல் திசை. ராகு பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து ஒரு தனித்துவம், ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறது நம்முடைய நட்சத்திரத்துக்கு மட்டுமே சிறப்பான முறையில உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ராகு பகவானுடைய இரண்டாவது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். பேச்சு நல்லா கணீர்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, பேசினா கரெக்டா பேசுவாங்க. அதே போல தனக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. நமக்கு தேவையான விஷயங்களை அடையிறதுல ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. அது இந்த சுவாதிக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு இலக்கை நோக்கிய பயணத்திலே இருப்பாங்க. லைஃப்ல ஏதாச்சும் ஒரு விஷயம், ஏதாச்சும் ஒரு டார்கெட் இதை வச்சுதான் பயணிச்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி லைஃப்ல எவ்வளவு ஸ்ட்ரகிளான பாட்டு வந்தாலும் அதை எளிமையா கடக்கிற ஒரு நட்சத்திரம்னா அது ராகுவுடைய நட்சத்திரம் தான். சுவாதி நட்சத்திரத்தை அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம். லைஃப்ல எவ்வளவு தடை வந்தாலும் அதுல வந்து அவங்க தளர்ந்து போக மாட்டாங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தன்னை திரும்ப திரும்ப புதுப்பிச்சுக்கிட்டு தன்னுடைய கொடியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படியேப்பட்ட இந்த ராகு நட்சத்திரத்தை சேர்ந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு இயற்கை சுபர் அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணி அசுப கிரகமா நமக்கு வந்துருவாரு. ஏன்னா 3 6க்குரிய ஒரு கிரகம் குரு வந்து நமக்கு முழுமையான நெகட்டிவ் பிளானட்டா வந்துருவாரு. இருப்பினும் இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்கு போறதுனாலையும் நமக்கு அதை ஆல்மோஸ்ட் ஃபேவராவே நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல 3 6க்குரிய ஒரு கிரகம் பாக்கியத்துக்கு போறது ஒரு சில விஷயங்கள்ல மைனஸான பலன்களையும் ஏற்படுத்தும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் மேஜரான இஷ்யூ இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி நம்முடைய நட்சத்திரம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம். ராகு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 5ஆம் இடத்துல மே 18ஆம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பாரு. ஸோ அந்த அமைப்பும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. ஒரு பாவ கிரகமாக வந்தாலும் நம்மளுடைய நட்சத்திராதிபதியாக வர்றதுனால ராகு நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களை கொடுப்பார். அதுலயும் குரு பார்வையில் இருக்கிற ராகு நிச்சயமாக பாதகமான பலன்களை செய்ய மாட்டார். அடுத்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல பொசிஷன் எடுத்திருப்பாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது சனிக்கு மிக மிக உகந்த இடம். துலாமுக்கு மட்டும் பார்த்தோம்னாக்கா வந்து இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பாதகமான கிரகமாகவும், இயற்கை பாவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ரொம்ப ரொம்ப ஃபேவரான பிளானட்டாகவும் வரும். இது துலாமுக்கு மட்டும் அப்படியே டோட்டலா இன்டர்சேஞ்ச். அதனால குருவை விட உங்களுக்கு சனி பகவான் தான் அதீதமான யோக பலன்களை செய்வார். சனி சஞ்சாரம் செய்யற இடம் நல்ல இடம். ஆனா 4 5க்குரிய ஒரு கிரகம் 6ஆம் இடத்தில் இருப்பது குற்றமாக இருந்தாலும் 6ஆம் இடத்திற்குரிய தன்மைகளை முழுமையாக அளிப்பார். அதன் வகையில 6ஆம் இடத்தில் சனி இருப்பது மிகப்பெரிய பலம் துலாமுக்கு. அதே மாதிரி குரு 9இல் சஞ்சாரம் செய்வது ஒரு ஆவரேஜான பலன் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய சுபத்துவமான விஷயங்களும் இருக்கு, சில விஷயங்கள்ல கொஞ்சம் டவுனான பலன்களும் நமக்கு இருக்கு. அதை இப்ப நம்ம டீட்டெயிலா நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குரு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிட நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். மே 14ல இருந்து மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துல தன்னுடைய பயணத்தை குரு பகவான் ஆரம்பிப்பார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 2 7க்குரிய ஒரு கிரகம். அது மேல குரு சஞ்சாரம் செய்யறது ஃபேமிலியில நல்ல குரோத்தை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழ்நிலை, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை கடன் வாங்கி நிறைவேற்றுறது, நிறைய பேருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வருது, வீட்டை இடமாற்றம் பண்றது, வாடகை வீட்டுல இருக்கீங்கனாக்கா அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆவீங்க. ஸோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேமிலியில நிறைய விரைய செலவு இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. நிறைய விரைய செலவு இருந்தாலும் அது ஆல்மோஸ்ட் சுப விரய செலவுகளாக இருக்கும். ஏன்னா குரு ஒரு இயற்கை சுபர். அதனால விரயத்தை கொடுத்தாலும் சுப விரயமாக கொடுக்கும், தண்ட விரய செலவுகளாக இருக்காது. ஃபேமிலியில நிறைய பண தேவை இருக்கும், நிறைய பொருளாதாரம் தேவை அப்படிங்கிறது இந்த நேரத்துல குடும்பம் சார்ந்த வகையில இருக்கும். அடுத்து பேச்சு வல்லமை அதிகரிக்கும். நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த காலகட்டங்களில் மிகச்சிறப்பான முறையில உண்டு. எவ்வளவு கஷ்டகரமான சூழ்நிலையும் எளிமையா பேசி ஹேண்டில் பண்ற பக்குவ நிலையை இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி அனுபவிக்கும். துலாமுக்கு அது இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை இப்ப காப்பாற்ற முடியும். மேலும் புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஏன்னா குரு பகவான் வந்து நமக்கு 3, 6 கூடிய ஒரு கிரகம். ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது பொருளாதாரம் சார்ந்த வகையில ஏதாச்சும் வாக்கு கொடுக்க வச்சு அதுக்காக கடன் வாங்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். யாராச்சும் பண உதவி கேட்கறாங்கன்னா தரேன்லாம் சொல்லிடாதீங்க. பார்க்கலாம், செக் பண்ணி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையில உபயோகப்படுத்தி அவர்களுடைய மனதும் புண்படாத நிலையில அப்படியே பேசி நழுவலான தன்மைக்கு நம்ம வந்துடுறது நல்லது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது ஏழாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறதுனால திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளா திருமண முயற்சியில தடை தாமதம் இருந்துச்சுன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா திருமண முயற்சிகளை சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்தது நண்பர்களுடைய இருந்து வந்த அந்த வாக்குவாதம், குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நண்பர்களால ஆதாயம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம், நண்பர்கள் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான தன்மை இதெல்லாம் சிறப்பான முறையில உண்டு. அடுத்து இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணிடாதீங்க. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பணம் சார்ந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். கையில இப்ப பணம் புழக்கம் இருக்கும், நமக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலையெல்லாம் மிகச்சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். எனவே கையில பணம் புழக்கம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது நபரை நம்பி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுட்டுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அது வந்து அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. நிறைய பேரை வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் வைக்கும். ஸோ அதுல எல்லாம் ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது ரெண்டுக்குரியவர் ஒன்பதுல இருக்கும் பொழுது புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குற ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவார். என்னதான் வந்து 3, 6 கூடியவராக இருந்தாலும் குரு ஒரு இயற்கை சுபராக இருக்கிறதுனால ஏதோ ஒரு ரூபத்துல தங்க அணிகலன்கள் வாங்குறது, அடகுல இருக்கிற தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்கிறது, நமக்கு ரொம்ப நாளா தேவைப்பட்ட ஒரு பொருட்களை வாங்கி மகிழ்றது, ரொம்ப நாளா தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம வாங்குறது, அதுக்கெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ஃபேவரா இருக்கும். அப்படியே ஜூன் மாதத்துல கரெக்டா ஜூன் 13ஆம் தேதி குரு வந்து திருவாதிரை நட்சத்திரமான ராகுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும். நம்மளுடைய நட்சத்திரநாதனுடைய நட்சத்திரத்துல குருவுடைய சஞ்சாரம் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கடன் சம்பந்தமான சிந்தனையை அதிகப்படுத்தும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம கடன் வாங்கி பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு இது தள்ளும். மேக்சிமம் பார்த்தோம்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரய செலவு, அதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதே மாதிரி திருமண முயற்சிகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் ஏற்படலாம், அதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இருப்பினும் கடன் வாங்கி விரய செலவுகள் செய்தாலும் அது சுப விரயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி சில குழப்பங்கள்லாம் ஏற்படும். ஆரம்பம் குழப்பமாக இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ராகு 5ல இருந்தால் பிள்ளைகளால ஒரு மாதிரி மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், வருத்தம் இதெல்லாம் கொடுக்கும். ராகுவுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்து அதே ராகு பகவான குரு பகவான் பார்க்கிறதுனால ஆரம்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு அது பிற்பகுதியில் ஒரு சிறந்த புரிதலாக மாறும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால ஆரம்பத்திலே நீங்க ரொம்ப ஸ்டன் ஆகி நின்னுட வேண்டாம், ரொம்ப வருத்தத்துக்கெல்லாம் போக வேண்டாம். குழப்பம் ஏற்படும், ஆனா அது உடனே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் தடைபட்டு போயிருந்துச்சுன்னா அந்த சுப விஷயங்களை இப்ப பண்ணலாம். ஆனா ஒரு சில குழப்பங்கள், மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி தான் செய்யணும். எனவே ஆரம்பத்திலேயே ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்க முடியாது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஆகஸ்ட் 12க்கு மேல ஒரு மாதிரி நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி மன வருத்தமான சூழ்நிலை எல்லாம் ஏற்படலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல், மன வருத்தம், குழப்பம் இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒரு மன நிம்மதி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ராகுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால நம்முடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல சிந்தனை ஓட்டம் மிக அதிகமா இருக்கும், ரொம்ப அபாரமா இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த யங்ஸ்டர்ஸா இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும்னு துடிப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், ஃப்ரீயா இருக்கக்கூடாது, லைஃப்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுசா நம்ம பண்ணணும், ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டத்தை ரொம்ப அபாரமா கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் குரு பகவான் வராரு. முயற்சி ஸ்தானாதிபதி நம்முடைய நட்சத்திர நாதனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுசா பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அது what ever எந்த ஃபீல்டுல வேணாலும் இருக்கலாம். அது ஜாப் ரிலேட்டடா இருக்கலாம், இல்லைன்னா பிசினஸ் ரிலேட்டடா இருக்கலாம், அல்லது உங்களுடைய கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கையில இருப்பாங்க. அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தன்மை இந்த நேரத்துல மிகச்சிறப்பான முறையில ஏற்படும். ஜூன் 13க்கு மேல ரொம்ப பவர்ஃபுல்லா உங்களுடைய மைண்ட் செட்லாம் ஒரு விஷயத்துல ஹைப்பர் போக்கஸ்ல அதீதமான முயற்சி தன்மையில இருப்பீங்க. அது நான் துலாமுக்கு பாக்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். குறிப்பா சொல்லணும்னாக்கா கல்வி சம்பந்தமான விஷயம் அபாரமான வெற்றியை கொடுக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டி தேர்வுகள், அதே மாதிரி கல்லூரி சம்பந்தப்பட்ட தேர்வுகள், இதுல எல்லாம் ஒரு அபாரமான வெற்றியை கொடுக்கும். அந்த எண்ண ஓட்டத்தை ரொம்ப ஸ்பீடா கொடுக்கும். அந்த முயற்சியை ஒரு எக்ஸலண்டா நம்ம பண்ண வைக்கும். ஏன்னா சனியும் ஆறாம் இடத்துல எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை, சத்ரு ஜெயம் அப்படின்னு சொல்லுவோம். சனி ஆறுல இருந்தாலே நம்ம யாரெல்லாம் போட்டியா வராங்களோ அவங்க எல்லாம் வீழ்த்தி நம்ம வெற்றி அடையக்கூடிய தன்மையை இந்த ஆறுல இருக்கிற சனியும் கொடுத்துரும். ஆறாம் அதிபதி பாக்கியத்துல இருக்கும் போதும் போட்டி தேர்வுகள்ல வெற்றி அப்படிங்கிற தன்மையும் கொடுத்துரும். அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதுல ஒரு சாதகமான தன்மையை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதுக்கான முயற்சி அபாரமா இருக்கும். அதே சமயத்துல ஆறாம் அதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்றதுனால ஹை பிரஷர் இருக்கும். கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஹை பிரஷர் இருக்கும் மென்டலி. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த யோசனை அதிகமா இருக்கும். கடன் சம்பந்தமான யோசனை அதிகமா இருக்கும். இது சம்பந்தமான விஷயங்கள ஒரு மாதிரி பிரஷர் இருக்கும். ஆனா அது பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த பிரஷர் வரக்கூடிய டைமிங்ல எல்லாம் நீங்க கொஞ்சம் உங்களை நிதானப்படுத்திக்கணும். நிதானப்படுத்தி உங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்க கவனம் செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். அடுத்தது ஆகஸ்ட் 12க்கு மேல குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஆறாம் இடத்துல சனி, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல தன்னுடைய சுய நட்சத்திரத்துல ஆகஸ்ட் 12க்கு மேல சஞ்சாரம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முயற்சிகள்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துரும். நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் ஆகஸ்ட் 12க்கு மேல நமக்கு ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். நமக்கு இருக்கிற அந்த போட்டி தன்மை, நமக்கு இருக்கிற அந்த பிரஷர் தன்மை, அதெல்லாம் அந்த ஆகஸ்ட் 12க்கு மேல குறைய ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல வளர்ச்சி, தொழில் உத்தியோகத்துல இருந்த குழப்பம், உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வாய்ப்பு. குறிப்பா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், அதுல கொஞ்சம் கிளியரா இருக்கணும். சின்னதா உங்களுடைய முதலீடை பண்ணி உங்களுடைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையுமே பண்ணக்கூடாது, அதுல ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நிறைய பேருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம், சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக பயணம் செய்யறது, இதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப ஃபேவரா இருக்கும். சனி 6ல இருக்கிறதுனால தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு யாரெல்லாம் போட்டியா வராங்களோ அவங்களெல்லாம் எளிமையா நீங்க வெற்றி கொள்வீங்க. ஸோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் மிகச்சிறப்பான முறையில கிடைக்கும். கேதுவும் வந்து பார்த்தோன்னா மே 18 லாபஸ்தானத்துக்கு வந்துருவாரு. லாப கேது பொருளாதார ரீதியா ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுத்துரும். சனி பார்வை 12ல பதிகிறதுனால கூடவே நமக்கு விரய செலவுகளும் இருக்கும். எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான செலவு அப்படிங்கிறதையும் இது இன்டிமேட் பண்ணுது. ஆனா ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்க அடையிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். இந்த காலகட்டங்கள்ல 6ஆம் அதிபதியுடைய பார்வை ஜென்மஸ்தானத்துல இருக்கும். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா ஒரு ஸ்டேபிளான சூழ்நிலை இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா டவுன் ஆகும், திடீர்னு பார்த்தா நல்ல நிலைக்கு மாறும். இப்படி ஒரு அப் அண்ட் டவுன்ஸ்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு அடிக்கடி ஏற்படலாம். ஆனா அது மேஜரான இஷ்யூவை கொடுக்காது. ஏன்னா சனி 6ல இருக்கிறதுனால பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியான நிவர்த்தியை கொடுத்துரும். அடுத்தது ரொம்ப நாளா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்குன்னா அது இப்ப டோட்டலா குறையும். ஏன்னா சனி 6ல இருந்தா நோயை அளிக்கும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி நோயை அளிக்கும். அதனால உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை இருக்குன்னா பயப்பட வேண்டாம், அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா பிரச்சனை அதிகரிக்கிற மாதிரி அதிகரிச்சு திடீர்னு அப்படியே டோட்டலா நமக்கு டோட்டலா கிளியர் ஆகும். உடம்புல இருக்கிற மொத்த பிரச்சனைகளும் டோட்டலா நமக்கு கிளியர் ஆகுற தன்மையை அப்படியே கொஞ்சம் ஏத்துற மாதிரி ஏத்தி அப்படியே டோட்டலா குறைச்சு விடும். அடுத்தது இந்த 5ஆம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், காதல் உறவு சம்பந்தமான விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஒரு சில வருத்தங்களை ஏற்படுத்தி ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி எண்ட் ரிசல்ட்டை நமக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும். ஆரம்பம் ஒரு மாதிரியான வருத்தங்களை கொடுக்கும், ஆனா எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அடுத்து அந்த குரு பெயர்ச்சியில எது மைனஸா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு 9ஆம் இடத்துக்கு வந்தாலே பார்த்தோம்னாக்கா தந்தையாரோட ஒத்து போகாத சூழ்நிலை ஏற்படும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்தம், கவலை, குழப்பம், ஏதோ ஒரு ரூபத்துல அவர்களோட ஒத்து போகாத நிலையோ அல்லது அவர்களால ஏதாச்சும் வருத்தமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த டைமிங்ல தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகளோ குழப்பங்களோ இருக்குனாக்கா அவர்கள் கூட இருந்து அவர்களை பாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவர்களை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாகவும் அவர்களை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. ஏன்னா இப்போ அடிக்கடி வாக்குவாதம் தந்தையாரோட ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். தந்தை வழி சொத்துக்களால ஏதாச்சும் மன உளைச்சல், தேவையில்லாத விரய செலவுகள், தேவையில்லாத அலைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் தந்தை வழி உறவுகளால ஒரு சில வருத்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதுலேயே நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கணும். கையில இருக்கிற பொருளாதாரத்தை ஹை ரிஸ்க் எடுத்து எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதுல நம்ம கொஞ்சம் கிளியரா இருக்கணும். அதே போல சக்திக்கு மீறிய கடன் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் இறங்க வேண்டாம். ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வெளிநாடு யோகம் இப்போ கிடைக்கும். 6 கூடியவர் 9க்கு வந்தா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல யோகம் உண்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்கன்னா அந்த முயற்சிகள் இப்ப வெற்றியை கொடுக்கும். அதுலயும் கேது 11ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்தை மிகச்சிறப்பான முறையில சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டம். இப்ப மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். குரு பெயர்ச்சி வந்து மே 14 தான். ஆனா அதுக்கான சிம்டம்ஸ் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே நமக்கு அப்படியே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். பணம் சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் நிறைய சம்பாதிக்கணும், லட்சக்கணக்கில் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம ஒரு ஜாபுக்கு போலாமா இல்ல பிசினஸ் பண்ணலாமா, எப்படி நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். உண்மைனா கமெண்ட் செக்ஷன்ல வந்து எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதிகபட்சம் பார்த்தோம்னா பொருளாதாரம், கடன் சார்ந்த விஷயம், இது ரெண்டுலையும் வந்து அதிகமான சிந்தனை ஓட்டம் இருக்கும். ஒரு சிலர் வாங்கின கடனை பத்தி யோசிப்பாங்க, இல்லது ஏதாச்சும் புதுசா கடன் வாங்கி ஏதாச்சும் நல்ல மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. What ever, இது எந்த ஆங்கிள் வேணாலும் இருக்கலாம். இந்த யோசனையை ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் அந்த விஷயங்களை உணர முடியும். அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓவராலா இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். ஆனா ஆரம்பத்துல குழப்பத்தை கொடுத்து ஒரு சில வருத்தங்களை கொடுத்து எண்ட் ரிசல்ட்டை நமக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும். அதெல்லாம் ஆரம்பத்துல தடைப்படுது, குழப்பமா இருக்கு, ஒரு மாதிரி கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்லாம் யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஆரம்பம் ஒரு மாதிரி குழப்பமா ஆரம்பிக்கும், ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்மள ஒரு விஷயத்துல முடிவு எடுக்க முடியாம ஒரு மாதிரியான பய உணர்வை கொடுக்கும், மனசுல பய உணர்வை அதிகப்படுத்திடும். What ever, அது எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல அதிகமான பய உணர்வை நீங்க அனுபவிக்கலாம். அதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இந்த பய உணர்வு வருதுனாக்கா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பய உணர்வு அதிகமா வருதோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால அந்த பய உணர்வை நினைச்சு நீங்க ரொம்ப பெரிய அளவுலாம் பதட்ட நிலைக்கெல்லாம் போக வேண்டாம். உடைய முயற்சிகளை நல்ல நிலையில கொடுங்க. உடைய செயல்பாடுகள் மேல கவனமா இருங்க. தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏற்பட்டாதானா நமக்கு வந்துட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு மாதிரியான குழப்பங்கள் ஒரு சிலருக்கு, துலாம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்குலாம் ஏற்பட்டுட்டு இருக்கலாம். அந்த நீடித்த குழப்பத்திற்கான ஒரு விடுதலை, ஒரு தெளிவு, ஒரு புரிதல் அது இந்த காலகட்டங்களில் கட்டாயமா கிடைக்கும். What next அப்படிங்கிற கொஸ்டினுக்கு உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். அது ஆரம்பம் பய உணர்வோடு ஆரம்பிக்கும், எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா முடியும். இதுதான் பாயிண்ட். வர வாய்ப்புகளை சரியா யூஸ் பண்ணிக்கோங்க. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஹை ரிஸ்க் எடுக்காம செயல்படுறது உத்தமம். அது மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான இன்டிமேஷன். மற்றபடிலாம் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. ஹெல்த் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவுல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொது பலன்கள். இது உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாம் கொடுங்க. ஸோ அதெல்லாம் நான் ரீட் பண்ணி பாக்குறேன். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் முழுமையா உங்களுக்கு பொருந்தணும்லாம் அவசியம் இல்லை. இல்ல எத்தனை பாயிண்ட் உங்களுக்கு பொருந்துது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஏஜ் கேட்டகரியில டிராவல் பண்ணுவோம். நமக்கு கிடைக்க வேண்டிய பலாபலன்கள் ஒரு ஒரு ஏஜ் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி மாறும். அதே மாதிரி ஒரு ஒரு தசாபுக்தி அமைப்புகளின்படி நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒரு சில டிஃபரன்ஸை நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். இந்த பொது பலன்ல மேஜரா எல்லா ஏஜ் கேட்டகரிக்கும் பொதுவான ஒரு பலன்களை நம்ம கணிச்சு சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு எவ்வளவு பொருந்தி போகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது என்னுடைய அடுத்த கட்ட ஆராய்ச்சிக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஆகவே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நன்றி. இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.